பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக, உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனம். பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கிறதான இயேசு நம்முடைய ஆண்டவர் யார்? பிசாசினுடைய கிரியைகளை எல்லாம் அழிக்கிறவராக காணப்படுகிறார். சாத்தான் நல்ல கிரியைகளை செய்கிறானா? இல்லை, ஒரு நாளும் அவன் நல்ல கிரியைகளை செய்கிறதில்லை. மனிதர்களை தீமையான வழிகளுக்கு அவன் நடத்தி தீமை செய்ய வைத்து, பாவத்தின் மேல் பாவம் செய்ய வைத்து, தேவன் அவர்கள் மேல் கோபப்படும்படி அவர்களை தேவ கோபத்துக்கு காரணவாதிகளாக மாற்றி விடுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் யார் தெரியுமா? நம்மோடு கூட இருந்து அவனுடைய கிரியைகளை அழிக்கிறார். அவன் நம்மை வீழ்த்தும்படி என்னென்ன திட்டங்களை கொண்டு வருகிறானோ அந்த திட்டங்களை எல்லாம் ஆண்டவர் அழிக்கிறார். நாம் பாவம் செய்ய வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். கர்த்தரோ பாவத்தின் வல்லமைகளை நம்மை விட்டு அழித்து நம்மை பரிசுத்தமாக்குகிறார். நம்மை சாபத்துக்குள்ளாக வாழ வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஆண்டவரோ அந்த சாபத்தின் கிரியைகளை எல்லாம் அழித்து நம்மை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் வாழ வைக்கிறார். நம்முடைய பிசினஸ்கள் ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாது என்று சத்துரு கிரியை செய்கிறார். ஆண்டவரோ நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய பிசினஸ்களை பெருக பண்ணும்படி அவனுடைய கிரியைகளை எல்லாம் அழிக்கிறார். மந்திர தந்திரங்கள், சூனிய கிரியைகள், இப்படிப்பட்ட பயங்கரமான செயல்களை மனிதர்கள் செய்யும் போது அந்த கிரியைகளை எல்லாம் தேவன் அழிக்கிறார். அநேக குடும்பங்களிலே நன்மை கேடுகளுக்கு காரணம் சாத்தானுடைய கட்டு. ஆண்டவர் யார்? அந்த கட்டுகளை எல்லாம் உடைத்து ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மேன்மையையும் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். இந்த காலை நேரத்தில் எங்கேயாகிலும் போராட்டங்களை காண்கிறீர்களா? எங்கேயாகிலும் சத்துருவின் கிரியைகளை காண்கிறீர்களா? இந்த காலை நேரம் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய விசுவாசம் உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு வந்தவர். என்னுடைய வாழ்க்கையிலும் போராடுகிற சகல விதமான பிசாசின் கிரியைகளையும் அழித்து எனக்கு ஜெயம் தருவார் என்று விசுவாசியுங்கள். உங்கள் வாழ்க்கை ஜெயமாயிருக்கும்படி தேவன் கிருபை பாராட்டுவாராக. நாம் ஜெபிப்போமா? சாத்தானுடைய கிரியைகளை அழித்து எங்களுக்கு ஜெயம் தருகிற நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் மனதார இந்த காலை நேரத்திலே போற்றுகிறோம் அப்பா. எந்தெந்த இடத்திலே சத்துருவானவன் தேவ பிள்ளைகளாகிய உம்முடைய ஜனங்களாகிய எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்து கொண்டிருக்கிறானோ அங்கெல்லாம் இப்பொழுதே உம்முடைய வல்லமை இறங்குவதாக. அவனுடைய கிரியைகளை அடியோடு தேவன் அழித்து ஜெயம் பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டு மேன்மை அடைந்து இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்தவ ஜீவியம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இந்த காலை நேரம் உம்மை பார்த்து நாங்கள் வேண்டுகிறோம். இந்த காலை நேரத்திலும் இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றித்தார். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.